அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டிய ஒரு நபர் கைது என்ற அடிப்படையிலே இஸ்லாமிய தமிழ் இஸ்லாமிய அரசியல் தலைவர்கள், முஜிப் போன்ற அரசியல் தலைவர்கள் வீதியிலே, அதாவது கொழும்பிலே வீதியிலே நின்று பலதரப்பட்ட ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதை நாங்கள் பார்த்த பொழுது, நாங்கள் பல நாட்கள் பார்த்து கொண்டிருந்தோம். ஆனாலும் பேச வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு இன்று நாங்கள் வந்திருக்கிறோம். எந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு நபர் கைது செய்யப்பட்டாரோ அந்த விஷயத்தை தான் செய்வேன், முடிந்தால் இலங்கை அரசாங்கம் பார்க்கட்டும் என்று சொல்லி ஒரு விவாதத்தை அவர் விட்டிருக்கிறார். அதாவது என்ன விட்டிருக்கிறார் என்றால், நாடு முழுவதும் ஸ்டிக்கர் ஒட்டுவோம், அரசாங்கத்தை முடிந்ததை பார்க்க சொல்லி. இதுல என்னென்றால், உங்களுக்கு தெரியும், கிட்டடியிலே ஒரு இஸ்லாமிய நபர் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு அதாவது ஒரு எழுத்து வடிவிலான ஒரு பயங்கரவாத சிந்தனையோட ஒரு அறிக்கை ஒன்று எழுதப்பட்டிருந்தார், கவிதை நடையிலே எழுதப்பட்டிருந்ததாகவும், அது இலங்கையில் இருக்கின்ற சிஐடி துறையினர் அதை பார்த்து உடனடியாக அந்த நபர் ஒரு பயங்கரவாத சிந்தனையோடு அந்த பதிவை செய்திருந்ததால அது சம்பந்தமான ஒரு விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது இலங்கை அரசாங்கத்தின் பாதுகாப்பு துறை சார்ந்த விடயம். ஒரு அரசியல் தலைவர், இவருடைய முஜிப், இந்த அரசியல் தலைவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இலங்கையின் பாதுகாப்பு, இலங்கை மக்களுடைய பாதுகாப்பு கருதி ஒரு சிஐடி துறையினர் ஒரு நபரை சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட விடயத்தை தான் அந்த விடயத்தை செய்வன் அப்படின்றத ஒரு அரசியல் தலைவர் முன்னிற்கிறார். இப்ப இப்படியான சமூகத்தில் இருக்கும் பொழுது நாட்டுக்கு எதிராக சில கருத்துக்களை முன்வைக்கும் அநேக இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னென்றால், நாங்கள் இது குறித்து ஏன் கவனம் செலுத்துறோம்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், கடந்த வருடங்களை 5 வருடத்துக்கு 2019 ஏப்ரல் 21ஆம் தேதி இதே போன்ற ஒரு இளைஞன் சஹரான் என்ற ஒரு நபரால தான் பாரிய தற்கொலை குண்டுவெடிப்பு நடைபெற்றது. அப்பாவி கிறிஸ்தவ மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதில் அநேகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டது. அதில் பலதரப்பட்ட விமர்சனங்கள் இருக்கிறது. பாராளுமன்றத்தில் அது ஒரு பேச்சு பொருளாக இருந்தது. ஏன் மதிப்புக்குரிய கௌரவ ஜனாதிபதி இப்பொழுது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூட ஆட்சியை கைப்பற்றுக்கும் முதல் இது சம்பந்தமான இந்த IS குண்டு சம்பந்தமான விடயங்களை முன்வைத்துதான் அவருடைய அரசியல் நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தார். ஆகவே இவ்வாறான அரசியல் நடவடிக்கையிலே நாட்டின் பாதுகாப்பு கருதி இவ்வாறான ஒரு கைது நடவடிக்கை செய்த பொழுது இந்த ஊடகவியலாளர் இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டினா கைதா என்ற தலைப்பில் ஒரு ஊடக அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இவரை நீங்க நல்லா பார்த்துக்கணும். அதே போன்று இந்த ஊடக அறிக்கையிலே இந்த நபர், அதாவது இவருடைய பேர் வந்து ரசிம், இவர் பாத்தீங்கன்னா காசாவில் இருக்கின்ற மக்கள் அப்பாவியா கொலை செய்யப்படுகிறார்கள், காசாவுக்கு இஸ்ரேலுக்குமான பிரச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி அடிக்கடி வந்து இலங்கையில் இருக்கின்ற தமிழர்களுக்கு இந்த தகவல்களை இவர் ஊடகம் வாயிலாக அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் உண்மையில் கேட்கின்றோம், இஸ்ரேல் காசா பாலஸ்தீன பிரச்சனை அது சர்வதேச நாடுகள் ரீதியாக அவர்கள் பார்த்துக் கொள்ள வேண்டிய விடயம். இந்த நாடு வந்து மூவின மக்களும் சேர்ந்து வாழ்கிற நாடு, இது முஸ்லிம் நாடு அல்ல. இது மூவின மக்கள், பெரும்பான்மை சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர்கள், கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்தவர்கள், பரங்கினத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பயணிக்கிற ஒரு நாடு. அப்ப இப்பேற்பட்ட நாடுல இவர்கள் தனித்துவமாக காசா அமைப்பினருக்கும் அதே போல பாலஸ்தீன அமைப்பினர்களுக்கும் ஆதரவு வழங்கும் வகையிலே இவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவருடைய ஒவ்வொருடைய நடவடிக்கைகளும் பார்த்தீங்க என்று சொன்னால் காசா அமைப்புகளுக்கு சார்பாகவும் காசாவுக்கு சார்பாக செயல்படுகிறவர்கள் ஏதோ ஜனநாயகவாதிகள் போலவும் இஸ்ரேல் அமைப்புக்கு இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்குகிறவர்கள் ஏதோ ஒரு பயங்கரவாதிகள் போலவும் இவர்கள் தொடர்ந்து ஊடக அறிக்கைகளை பேச்சுவார்த்தைகளை செய்து கொண்டு வருகிறார்கள். உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஏன் வந்து இந்த இஸ்லாமிய அதாவது சமயம் சார்ந்த விடயங்களிலே அவர்களுடைய தனிப்பட்ட அமைப்புகள் ரீதியிலே நாங்கள் கவனம் செலுத்துகிறோம் என்று சொன்னால், நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் கொல்லப்பட்டிருக்கிறோம். திட்டமிட்டு அழகான முறையிலே திட்டமிட்டு எவ்வாறான முறையில் இந்த தற்கொலை தாக்குதலை செய்தால் மக்களை கொல்ல முடியும் என்றதை இந்த பயங்கரவாதியான சஹரான் தெளிவாக திட்டமிட்டு செய்திருந்தார். இந்த சஹரானுடைய பின்னணியை பார்த்தால், அவருடைய சமூக பின்னணியை பார்த்தால், அவர் ஒரு முஸ்லிம் நபர். அவர் முதன் முதல் இந்த IS தாக்குதலை செய்வதற்கு முன்பதாக நாங்கள் ஒரு காணொலியை பார்த்திருந்தோம் ஊடகங்கள் வாயிலாக. எவ்வாறு அவர் வந்து ஒரு சத்தியப்பிரமாணம் எடுக்கிறார்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் காபீர்கள் என்றும் அவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்றும், இந்த யுத்தத்தை செய்வதனால், இந்த பயங்கரவாத தாக்குதல் செய்வதனால் தங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்ற அந்த ஒரு பேச்சாற்றலை காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே நாங்கள் என்ன கூற வருகிறோம் என்று சொன்னால், இங்கே இருக்கின்ற ஒரு சில இவ்வாறான ஊடகம் சார்ந்த அமைப்புகளை இலங்கை அரசாங்கம் கவனத்தில் கொள்ளணும். இலங்கை குற்றப்புலனாய்வுத்துறை இதை வந்து கவனம் செலுத்தணும். இந்த ஊடகங்கள் வாயிலாக இவர்கள் எண்ணத்தை பரப்புகிறார்கள். இவர்கள் அதாவது ஒரு மத தீவிரவாதத்தை பரப்புகிறார்களா, அல்லது ஒரு சமூகம் சார்ந்து ஒரு சமயம் சார்ந்து பேசுகிறதை போல ஒரு உணர்ச்சி வசத்தை உண்டு பண்ணக்கூடிய, ஒரு உணர்வை தூண்டக்கூடிய, தன் மதத்துக்காக ஏதாவது ஒன்றும் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஈடுபடணும் என்ற அந்த குறிக்கோளோடு இவர்கள் பேசுகிறார்கள் என்பதை இலங்கை அரசாங்கம் மிக அவதானத்துடன் இந்த இவ்வாறான ஊடகவியலாளர்களை இவருடைய பின்னணியை நீங்க கட்டாயம் விசாரிக்க வேண்டும் என்று சொன்னால், இவருடைய பின்னணி என்ன, இவர் தொடர்ந்து வந்து உங்களுக்கு தெரியும், இலங்கையில் நடந்த IS தீவிரவாத அமைப்பு சகரனுடைய தலைமை நடந்தது. இதுவரைக்கும் கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்ட சம்பந்தமாக இவருடைய ஊடகத்திலே எங்கேயாவது தொடர்ந்து இது சம்பந்தமான பேசப்பட்டதா? கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நீதிக்கான கருத்துக்கள் பேசப்பட்டதா? ஆனால் இன்றைக்கு இலங்கையிலே IS தீவிரவாத அமைப்பினால் கொல்லப்பட்ட சகரனுடைய தலைமையிலே தற்கொலை குண்டு தாக்குதலால் மரணிக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைக்கான இன்னும் தீர்வே கிடைக்கப்பெறலை. ஆனால் இவரை போன்ற அரசியல் தலைவர்கள், இந்த முஜிப் போன்ற அரசியல் தலைவர்கள் இன்றைக்கு வந்து காசா பிரச்சனையை பேசி கொண்டிருக்கிறாங்க. என்ன காசா பிரச்சனை? காசாவுல மக்கள் மரிக்கிறாங்க, அதே போல சிறுவர்கள் மரிக்கிறாங்க. இதுக்கு நியதி கிடைக்க வேண்டும், இதுக்கு மக்கள் மௌனமாக இருக்கிறது, சர்வதேச நாட்டுக்கு கண் இல்லையா, இலங்கை அரசாங்கம் வாய் பேசாமல் இருக்கிறது, மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கேட்கிறோம் ஐயா, முதல் எங்களுடைய சொந்த நாட்டிலே உங்கள் மதத்தை சார்ந்த ஒரு சகரான் என்று சொல்லப்படுகிற நபர் எங்களை குண்டு வைத்து கொலை செய்தார்கள். இதுக்கான தீர்வு இன்னும் பெறவில்லை. இது சம்பந்தமா பாராளுமன்றத்தில் இந்த முஜிப் என்ற இந்த அரசியல்வாதி பேசியிருப்பாரா? இதுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு நீங்க என்ன நடவடிக்கை செய்திருக்கிறீர்கள்? இங்க மரணிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ரத்தம் இந்த பூமியிலிருந்து கடவுளை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இங்க மரணிக்கப்பட்ட மக்களுக்கான நீதி இது மௌனிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டங்களை திட்டமிட்டு செய்தவர்களை திட்டமிட்டு காப்பாற்றும் நோக்கத்தோடு, இதை திசை திருப்பும் நோக்கத்தோடு காசா இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட விடயங்களை நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் ஒன்று அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரஸ் ரீதியாக உங்களுக்கு நாங்கள் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். என்னென்று சொன்னால், இஸ்ரேல் பாலஸ்தீனம் காசா பிரச்சனை, இஸ்ரேல் காசா பிரச்சனைக்கு செஞ்சிலுவை சங்கங்கள், உலக நாடுகள், ஐநா சபைகள், மனித உரிமைகள் சங்க சார்ந்த விடயங்கள் அவர் பார்க்கட்டும். நீங்கள் யார்? அதாவது இஸ்ரேல் பாலஸ்தீனம் காசா பிரச்சனை சம்பந்தமான சர்வதேச ரீதியான அரசியல் பிரச்சனையை நீங்கள் எங்களுடைய இலங்கை உள்நாட்டு அரசியலுக்குள் நீங்கள் திணிப்பதற்கு என்ன உங்களுடைய திட்டம், என்ன நீங்கள் என்ன எதிர்பார்க்கின்றீர்கள் என்பதை நீங்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தணும். நாட்டில் நடக்கின்ற யுத்தத்தின் அடிப்படை காரணத்தை கொண்டு இலங்கையிலே கிறிஸ்தவர்கள் மரணித்த அந்த வடுக்கள், அந்த வேதனைகள் இன்னும் எங்களுக்கு ஆறவில்லை. அப்படி இருக்கும் பொழுது வெந்த புண்ணிலே வேலை பாய்ச்சுவது போல இவர்களுடைய நடவடிக்கை இங்கே வந்து கடும் தீவிரமாக இருக்கிறது. என்னென்று சொன்னால், இவ்வளவு காலம் இனப்பிரச்சனை என்ற ஒரு சம்பந்தமாக ஓடிக்கொண்டிருந்தோம். இனப்பிரச்சனை, தீர்வுக்கான பிரச்சனை. இன்று வந்து இவரை போன்ற அரசியல்வாதிகள் மத பிரச்சனையை கொண்டு வரக்கூடிய ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. இவர்களுக்கு வாக்களித்த இஸ்லாமிய சகோதரர்கள் என்னத்துக்கு வாக்களித்திருப்பார்கள்? அவர்களுடைய அடிப்படை பிரச்சனை, அவருடைய வாழ்வாதார பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, அவருடைய கலை கலாச்சார இதுகளை வந்து தங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வருவார்கள் என்று. ஆனால் இவர்கள் வந்து இஸ்ரேல் பாலஸ்தீன காசா பிரச்சனைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான இவர்களுடைய நடவடிக்கையை பார்க்கும் பொழுது எங்களுக்கு பயமாக இருக்கிறது. என்னென்றால், இதற்கு முதல் சஹரான் என்று சொல்லப்படுகிற பயங்கரவாதி, அதுவும் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவன், அந்த பயங்கரவாதி எங்களை கொலை செய்ததுக்கு பிற்பாடும் நாங்கள் அந்த பயத்தோடு இருக்கிறோம். அதுக்கு பிறகு இப்ப நாங்கள் கேள்விப்படுகிறோம், இந்த சூப்பர் முஸ்லிம் என்றுடைய இந்த அமைப்பு என்ற செயற்பாடு இருப்பதாக பாராளுமன்றத்தை கூறியிருந்தார். நாங்கள் கேட்கிறோம், சஹரான் என்பவன் ஒரு அடிப்படை ஒரு பயங்கரவாத சிந்தனையில் செயல்பட்ட ஒருவர். அப்ப அவருடைய அந்த பயங்கரவாதியான சஹரான் போன்ற இவர்களுடைய சிந்தனை போன்றுதான் இந்த சூப்பர் முஸ்லிம் என்ற அமைப்பை சார்ந்தவர்களா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆகவே இவர்களும் சஹரானை போன்ற மீண்டும் ஒரு பாரிய குண்டுவெடிப்பு தாக்குதல்களை இவர்கள் செய்வார்களா அல்லது செய்யக்கூடும் என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த நாட்டில் இருக்கின்ற பாதுகாப்பு அமைச்சு மற்றும் இலங்கையில் இருக்கிற முப்படையின் புலனாய்வு துறைகள் இது சம்பந்தமாக கள ஆய்வுகளை மேற்கொண்டு இதுக்கான உண்மையாக இவர்கள் யார், இவர்கள் பயங்கரவாத சிந்தனை செயல்படுகிறார்கள், இந்த சூப்பர் முஸ்லிம் என்பவர்கள் யார், இது திடீரென்று இப்ப உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்திலே சஹரான் என்ற அமைப்பு ஒரு மத பேரில் தான் உருவாக்கப்பட்டது. கடைசியாக அவர் ஒரு சில அரசியல் நடவடிக்கைகளையும் ஒரு சில அரசியல் தலைவர்களையும் சந்தித்து கை குலுக்கிய புகைப்படங்களும் இணையதளங்களிலே காணக்கூடியதாக இருந்தது. அதே போல இதே சஹரான் போல வேற பெயர்களிலே, வேற இஸ்லாமிய மத பெயர்களிலே, சூப்பர் முஸ்லிம் என்ற பெயர்களிலே இவர்களும் ஒரு பாரிய ஒரு தாக்குதலை ஏற்படுத்துவதற்கான ஒரு ஏற்பாடு செய்ய போகிறார்களா, அல்லது தமிழ் சிங்கள சமூகத்துக்குள் மீண்டும் ஒரு பாரிய குரோதத்தையோ அல்லது ஒரு பிரிவினையையோ உண்டு பண்ண போகிறார்களோ என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இதுக்கான காரணத்தை நாங்கள் ஒரு 30 வருடத்துக்கு பின்பாக விவாதிப்போம். அதாவது எப்படி என்று சொன்னால், உங்களுக்கு விளங்கிக் கொள்ளுங்கள், தமிழீழ விடுதலை புலிகளுடைய அமைப்பிலே தேசிய தலைவர் பிரபாகரனுடைய ஆரம்ப காலகட்ட போராட்டத்திலே இஸ்லாமிய இளைஞர்கள் ஆயுதம் ஏந்தினார்கள் தமிழீழ விடுதலை புலிகளோடு இணைந்து. அந்த தமிழீழ விடுதலை புலிகளோடு இணைந்து ஆயுதம் ஏந்திய அந்த முஸ்லிம் இளைஞர்கள் யாரை சுட்டார்கள்? இதே சிங்கள அரசாங்கத்துக்கு எதிராக ராணுவத்தை சுட்டார்கள். ராணுவத்துக்கு, இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக போராடினார்கள். அதுக்கு பிறகு அந்த இயக்கத்தின் தமிழீழ விடுதலை புலியிலிருந்து வெளியேற்றப்பட்ட அந்த முஸ்லிம் நபர்கள் புனர்வாழ்வளிக்கப்பட்டார்களா என்று பார்த்தால் புனர்வாழ்வளிக்கப்பட்டதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் தமிழீழ விடுதலை புலிகள் என்று வெள்ளக்கொடியோடு வந்து சரணடைந்த போராளிகள் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு சட்டத்திட்டத்துக்கு அமைவாக புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் என்ற பெயரில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தேசிய தலைவர் அவருடைய ஆயுத அவருடைய விடுதலை புலி அமைப்பிலே இருந்த இது ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த முஸ்லிம் இளைஞர்கள் ஆயுத பயிற்சி எடுத்துவிட்டு அவர்கள் அதில் இருக்காமல் வெளியேறிய அந்த இஸ்லாமிய விடுதலை புலி அமைப்புகளை புனர்வாழ்வளிக்கப்படாமல் பாதுகாத்த அந்நேர அரசியல் தலைவர்கள் யார்? யார் அவர்களை பாதுகாத்தது? புனர்வாழ்வளிக்கப்படாமல் ஒரு விடுதலை புலியை சார்ந்த ஒரு முஸ்லிம் இளைஞர்கள் இருக்க முடியும் என்று சொன்னால் அவர்கள் எங்கே? அந்த ஆயுத பயிற்சிகள் அப்படியே மௌனமாக இருந்ததா என்று பார்த்தால் இல்லை. அது கடைசியாக சஹரான் என்ற வடிவிலே 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21 அது வெளிப்படையாக செயல்பட்டது. அந்த அடிப்படையிலே அவர்கள் கிறிஸ்தவர் என்று பார்க்கவில்லை. கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் நாங்கள் தமிழர்கள் தான், இந்துவாக இருந்தாலும் நாங்கள் தமிழர்கள் தான், முஸ்லீமாக இருந்தாலும் தமிழர்கள் தான். ஆனால் மதத்தின் பெயரால் அவர்கள் இஸ்லாமிய மதத்தை வணங்குகிறார்கள், நாங்கள் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுகிறோம். அதே போல இந்துக்கள் இந்து மதத்தை பின்பற்றுகிறார்கள். ஆனால் என்னுடைய இனம் தமிழ், என்னுடைய மொழி தமிழ். அப்ப நாங்கள் தமிழர்களாக இருந்தாலும் மத பயங்கரவாதத்தின் அடிப்படையிலே ஒரு மதத்தை ஒரு மதம் அதாவது தற்கொலை குண்டு தாக்குதலை செய்து பாரிய குண்டுவெடிப்பை செய்த பெருமை எடுத்த அமைப்பு என்று சொன்னால் அது முஸ்லிம் மதத்திலிருந்து வந்த சஹரான் என்பவனை மறந்துவிடக் கூடாது என்பதை தம்மை தெரிய தருகிறோம். காரணங்களாலும் அதே போல ஒரு சில இஸ்லாமிய அமைப்பினர்களுடைய ஒரு சில நடவடிக்கைகள் மத புதிய புதிய உருவாக்கங்களின் அடிப்படையினாலும் இலங்கையில் ஒரு மத கலவரத்தையோ அல்லது இனக்கலவரத்தையோ திட்டமிட்டு கொண்டு வர வேண்டும் பட வேண்டும் என்பதில் மிக முன்முறமாக பின்னணியாக இவர்கள் செயல்படக்கூடும் என்ற ஒரு கேள்விக்குறியாகவும் ஒரு அச்சம் எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே இலங்கை அரசாங்கம், இலங்கை குற்றப்புலனாய்வுத்துறை இவ்வாறானவர்களை இனங்கண்டு இவர்களுக்கான கைது நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஆமதூர் ஞானசார தேரர் அவர்கள் உங்களுக்கு தெரியும் இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிராக ஒரு விடயத்தை கதைத்தார் என்று சொல்லி அவரை சிறைச்சாலைக்கு அனுப்பினார்கள். காரணம் என்ன? ஒரு சமூகத்துக்கு எதிராக அவர் பேசினார், இஸ்லாமிய சமூகத்தை அவமதித்தார், ஒரு மத கலவரத்தை ஒரு உண்டு பண்ணுகிறார் என்ற பெயரிலே அவரை உள்ளே தள்ளினார்கள். அப்படி என்றால் இவரை போன்றவர்களை என்ன செய்வது? அவரை போன்ற, அதாவது ஞானசார தேரரை போன்று இவர்களும் கைது செய்யப்பட வேண்டும். ஏன் என்று சொன்னால் தொடர்ந்து பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கு வந்து பேசுறார் பிரதமர் வந்து, அதாவது முஜிப் கேள்வி எழுப்புறாராம் வந்து தடுமாறிய பிரதமர், யூத மதஸ்தலங்கள் அமைப்பு சட்டவிரோதம் என்றால் எஸ்டிஎஃப் பாதுகாப்பு வழங்குவது எதற்கு என்று கேள்வி கேட்கிறார். ஆனா அவர் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இவர் முஜிப் கேட்ட கேள்வியில பிரதமர் வந்து தடுமாறினாராம் பாராளுமன்றத்தில். நாங்க சொல்றோம், பிரதமர் தடுமாறவில்லை, நீங்கள் தான் தடுமாறி கொண்டிருக்கிறீர்கள். என்ன பேச வேண்டும், இந்த இலங்கை நாடு எப்படியான ஒரு நாடு, என்ன மாதிரி ஒரு ஜனநாயகமான நாடு, இந்த நாட்டில் வருகை தருபவர்களுக்கு எவ்வாறாக கௌரவம் அளிக்க ஒரு நாடு என்பதை நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும். ஆனால் இங்கே என்ன சொல்லப்படுகிறது, தொடர்ந்து வந்து ஒரு மதம் சார்ந்த ஒரு தனிப்பட்ட ஒரு மதத்தையும் இனத்தையும் சார்ந்தே பாராளுமன்றத்தில் பேசப்படுகிறது. அடுத்ததாக நீங்க பார்க்கணும், சட்டத்தரணி சுவஸ்திகா காட்டம், அதாவது இஸ்ரேல் கொடூரமாக இஸ்ரேல் ராணுவம் இலங்கைக்கு சுற்றுலா வருவதை அனுமதிக்க முடியாது என்று இவர் கூறுகிறார். இவர் ஒரு இலங்கை சட்டத்துறையிலே ஒரு சட்டத்தை கையாளக்கூடிய ஒரு சட்டத்தரணி. இவருக்கு விளங்கணும் இலங்கையில் இருக்கின்ற சட்டங்கள் என்ன. இன்றைக்கு இலங்கை சஹரானுடைய இந்த பாரிய அட்டைக்கு பிறகு இலங்கை சுற்றுலாத்துறை என்பது பாரிய வீழ்ச்சியை பெற்றிருந்தது. அப்ப இந்த சுற்றுலாத்துறையிலிருந்து தாங்கள் எழும்பி வர வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய இலங்கை நாட்டின் சுற்றுலாத்துறை முன்னுக்கு வரும் என்று சொன்னால், இங்க இருக்கின்ற மக்களுடைய பொருளாதாரங்களுக்கு, மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் தீர்வுகளுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப இவர்கள் என்ன கூறுகிறார், ஒரு சட்ட அறிஞர் கூறுகிறார் என்ன, கொடூர இஸ்ரேல் ராணுவம் இலங்கைக்கு சுற்றுலா வருகிறதை அனுமதிக்க முடியாது. இவர்கள் யார் வந்து அனுமதிக்க, இலங்கை அரசாங்கம் தான் முடிவெடுக்கணும் யாரை அனுமதிக்கணும் யாரை அனுமதிக்க கூடாது என்று. இலங்கை அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை இவர்கள் வந்து இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இவரும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். ஏன் இவர் என்ன அடிப்படை, எந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒரு இலங்கைக்குள்ள வருகை தருகின்ற ஒரு சுற்றுலா பயணிகளை வந்து வரவிடக்கூடாது என்று ஒரு இப்ப நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து அடுத்ததா வந்து பேசுறார் ரக்கீம், இவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், இவர் ஹக்கீம் என்று சொல்லப்படுகிறார். இவர் என்ன சொல்லுகிறார், என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நெத்தன்யாகு இடி விழுந்து சாக வேண்டுமா? அதாவது இஸ்ரேலில் இருக்கிற பிரதமர், கௌரவ மதிப்புக்குரிய பிரதமர் நெத்தன்யாகு அவர்களுடைய தலையில இடி விழுந்து சாகணுமா, அவர் மீது ரொக்கெட் விழக்கூடாதாம், இறைவனின் இடி விழ வேண்டுமா? இவர் சொல்லி இறைவன் இடி போடுவாராம்டா. அப்ப இவர்கள் என்னத்தை சொல்லுகிறார்கள்? இவருடைய கடவுளையும் அனுப்பி கொலை செய்வதற்கான ஒரு கருத்தாளர்களை தான் இதை பார்க்கின்றோம். என்ற பயங்கரவாதியான சஹரான் வந்து எங்களை கொலை செய்தான். கடைசியாக வேற என்ன சொல்லுகிறார், கடவுளை கூட அனுப்பி கொலை செய்ய முடியும் என்ற அளவுக்கான பேச்சுவார்த்தை பாராளுமன்றத்திலே. இதுக்கு தானே உங்களை வாக்களித்தது. உங்களுக்கு இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை பேசுவதற்கு உங்களை அனுப்பலையே. இலங்கை நாட்டிலே பலதரப்பட்ட பிரச்சனை இருக்கு. தேங்காய் விலை, அரிசி விலை, தங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, மக்களுடைய அடிப்படை பிரச்சனை, வேலை இல்லாத பட்டதாரிகளுடைய பிரச்சனை, எத்தனை பேர் படித்து தொழில் இல்லாமல் இருக்கிறார்கள், இது பல பிரச்சனைகள் இருக்கிறது நாட்டின் முன்னுக்கு மக்களை கொண்டு வருவதற்கு. ஆனால் நீங்கள் இதை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அடுத்ததாக நீங்க பார்க்க போன சொன்னால் அதே போல அந்த முஜிப் என்றவரும் அப்படி இந்த தொடர்ந்து ஒரு இந்த வருடங்கள் முழுவதுமே ஃபுல்லா வந்து ஒரு மத கலவரத்தையும் இனக்கலவரத்தையும் திட்டமிட்டு கொண்டு வருவதற்கான ஒரு திட்டமிட்ட அரசியல் திட்டத்தை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாட்டுடைய இறையாண்மையையும் இன ஒற்றுமையையும் நல்லிணக்கத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இவ்வாறான இனக்கலவரத்தையும் மத கலவரத்தையும் தூண்டக்கூடிய எண்ணக்கருவை உருவாக்கக்கூடிய இப்படியான அரசியல்வாதிகளை கைது செய்ய வேண்டும். அதாவது ஞானசார தேரர் அவர்கள் எப்படி கைது செய்யப்பட்டாரோ அதே போல இவர்கள் கைது செய்யப்படணும். அவருக்கு ஒரு நீதி, இவர்களுக்கு நீதி அல்ல. இலங்கையில் ஒரே சட்டம், கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகிறார். கிளீன் ஸ்ரீலங்கா எல்லாம் கிளீன் ஆகணும். பயங்கரவாத சிந்தனை கிளியர் ஆகணும், நாட்டின் பொருளாதார பிரச்சனை கிளியர் ஆகணும், நாட்டின் சட்ட ஒழுங்கு கிளியரா இருக்கணும், பாதுகாப்புத்துறை கிளியரா இருக்கணும். இன்றைக்கு அச்சுறுத்தல் தொடர்ந்து துப்பாக்கி சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அப்படி என்று சொன்னால் எங்களுக்கு மீண்டும் பயமாக இருக்கிறது. மீண்டும் இலங்கையிலே மத பயங்கரவாதம் உருவாகி விடுமோ, மீண்டும் குண்டுவெடிப்புகள் வந்து விடுமோ, மீண்டும் அச்சுறுத்தல்கள் நாங்கள் அல்லோலப்பட வேண்டிய சூழ்நிலை தள்ளப்படுவோம் என்ற அச்சுறுத்தத்தில் இருக்கிறோம். ஏன் எங்களுடைய அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரசிலே மகளிர் தலைவியா இருக்கின்ற இவருடைய மகன் தற்கொலை குண்டு தாக்குதல், IS தீவிரவாதியான தற்கொலை குண்டு தாக்குதலிலே காலை இழந்த நிலையிலே உயிர் மரணத்தின் மரித்த ஒருவன், அவன் மிகவும் கொடூரமான பீஸ்கள் உடம்பிலே குத்தப்பட்ட நிலையில் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். மார்க்கத்திலிருந்து வளர்ந்து வருகின்ற சகலானை போன்றவர்களால் எங்களுடைய பிள்ளைகளை குலைக்கி கொடுக்க முடியாது. ஆகவே நாங்கள் தொடர்ந்து பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த சூப்பர் முஸ்லிம் என்ற இந்த கடைசியாக தலை தூக்கி இருக்கின்ற இந்த அமைப்பினர்கள் யார் என்பதையும், இதுக்கு பின் இது ஆயுத குழு சிந்தனையா, பயங்கரவாத சிந்தனையா, மதவாதமா, இது இனவாதமா, மீண்டும் ஒரு முருகல் தன்மை உருவாக்கக்கூடிய ஒரு சூத்திரதானமான ராஜதந்திர நகர்வு மேற்கொள்கிறார்களா என்ற கேள்வி இருப்பதனால் அரசாங்கம் நேரடியாக இதை கண்ணுற்று பார்த்து இதுக்கான தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.